தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் எழுபத்தி நான்கு, நாடு. குறள் எண் எழுநூற்றி முப்பத்தி மூன்று. பொறையொருங்கு மேல்வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறையொருங்கு நேர்வது நாடு.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், மற்ற நாட்டு மக்கள் வந்து குடியேறுவதால் ஏற்படுகின்ற துன்பத்தையும் சுமையையும் தாங்கி அரசனுக்கு முறையாக வரியும் திரையும் செலுத்தக்கூடியதே நாடு ஆகும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், ஒரு சிறந்த நாட்டிற்கான உதாரணம் என்பது வேறு நாட்டினர் குடிபெயர்ந்து வந்தாலும் அதனால் ஏற்படுகின்ற இன்னல்களையும் பாதிப்புகளையும் தாங்கி அந்த நாட்டு அரசனுக்கு தவறாமல் வரியை கட்டுவதே ஆகும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.